தான் இருக்கும். பள்ளிக்கூடம் சென்ற நினைவுகளை விட பதுங்கு குழிக்குள் கிடந்த நினைவுகள் தான் ஏராளம். புத்தக பையை எல்லாம் புன்ன நீராவியோட விட்டுட்டோம். கெந்திக்கோடு கிளித்தட்டு கிட்டிப்புள்ளி எல்லாத்தையும் சொந்த ஊரோட மறந்துட்டோம். ஏத்தி கொண்டு போன எல்லாத்தையும் இருட்டு மடுவில் அப்படியே விட்டுட்டோம். சொந்தங்கள் எல்லாத்தையும் கடைசியா பார்த்தது சுதந்திரபுரத்துல தான். எங்களுக்கென்று கடைசியாய் மிஞ்சியது எங்கட உயிர்கள் தான். அடுத்தவன் வலியையோ உயிரையோ நினைத்து பார்க்க கூட நேரம் இருக்கவில்லை. இதயங்களை கல்லாக்கி கொண்டோம். எரிகணைக்குள் பலியாகி கொண்டோம். அழுகிய பழங்களாய் தெருவெங்கும் கிடந்த எம் உறவின் பிணங்களை கடந்து வந்தோம். வட்டுவாகல் கடக்கையில வற்றாப்பளைக்கு நேத்தி வச்சோம். வலைஞர் மடத்துல நின்று கொண்டு வல்லிபுர ஆழ்வார வேண்டி நின்றோம். புதுமாத்தளன் கடக்கேக்க மடுமாதாவை தொழுது நின்றோம். வட்டுவாகல் பாலத்தோடு எல்லாமே வெறுத்து போச்சு. அம்மா அடிக்கடி நினைக்கும் குலதெய்வத்தோட பெயர் கூட எங்களுக்கு மறந்து போச்சு. அன்று இறைச்சிக்காய் வளர்க்கப்படும் கோழிகள் போலதான் எங்களின் நிலைமை. ஓரிரண்டு நாள் பிந்தலாம், மற்றபடி மரணம் நிச்சயம் என்று எங்கள் மனதுக்குள் எழுதி கொண்டோம். அதற்காய் அடிக்கடி எங்கள் தலைகளை தொட்டு தடவி பார்த்து கொண்டோம். எங்க போறோம், என்ன செய்ய போறோம், இப்படியெல்லாம் நினைக்கவும் நேரம் இல்ல. நினைச்சாலும் வேலை இல்ல. நடந்து போய்க்கொண்டே இருந்தோம். வலைஞர் மடத்தோடையே விடிஞ்சா சந்திப்பம், இல்ல இரவோட முடிஞ்சாலும் பரவாயில்லை என்ற மனநிலைக்கு எல்லாருமே வந்துட்டோம். சொந்தத்தை இழந்தோம், பந்தத்தை இழந்தோம், துள்ளியோடிய தாய் முற்றத்தை இழந்தோம், ஊரையும் இழந்தோம், உறவையும் இழந்தோம், உரிமை வேண்டி உறுமிய புலிகளை இழந்தோம், தாயை இழந்தோம், தானை இழந்தோம், தாய் வயிற்றிலே சிசுவையும் இழந்தோம், வன்னி இழந்தோம், முல்லை இழந்தோம், மட்டு அம்பாறை தொட்டு தவழ்ந்த தாய் மண்ணையும் இழந்தோம். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளின் பின் தமிழினமாடிய வெஞ்சமரது. அன்னை மண் காக்க ஆயுதமேந்தி எம்மவராடிய போர்க்களம் அது. ஆனந்தபுரத்தில் எங்கட படியல் மரண அடி அடிக்கிறாங்களாம் என்றதும், என்ன நடந்தாலும் கடைசி வரைக்கும் போய்த்தான் வருவன் என்று சொல்லிட்டு போனதும் இதயத்தில் புது ரத்தம் பாய்ச்சியது போலதான் இருந்தது. பாலையும் நெய்தலும் கலந்த அந்த வறண்ட மண்ணில் கொண்ட கொள்கைக்காய் இறுதி வரை போராடிய உம் இனத்தின் போராளிகள், எதையுமே இழக்க தயாரான வன்னியின் 4.5 லட்சம் தமிழர்கள் யாவுமே விடுதலைக்கு தக்க சான்று. அப்போது கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை. வல்வையில் பிறந்தவன், வன்னியை ஆண்டவன், வாகரை காற்றையும் மீட்டிங்கு வீணையில் நாதம் எடுத்தவன், தாயுமானவன் எங்கள் தலைவனை பிரியப் போகும் நாள் இதுதான் என்று. அப்போது கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை. வல்வையில் பிறந்தவன், வன்னியை ஆண்டவன், வாகரை காற்றையும் மீட்டிங்கு வீணையில் நாதம் எடுத்தவன், தாயுமானவன் எங்கள் தலைவனை பிரியப் போகும் நாள் இதுதான் என்று. மண்ணை ஆழமாகவே நேசித்தோம். லட்சம் உயிர்களை இழந்த பின்னும் அதிகமாகவே நேசித்தோம். எம்மை வாழ வைத்த தேசம் நாம் வறண்டு போய் கிடந்ததை என்ன சொல்ல? மூச்சிழுக்கவே முனகிய கதையை முள்ளிவாய்க்காலே நீ சொல்லு. இசைப்பிரியா இளைப்பாறிய நிழலின் கிளையே நீ சொல்லு. நந்திக்கடலே நீ சொல்லு. நாம் நாதியற்று நின்ற கதை நீ சொல்லு.